நாடாளுமன்றத்துல மக்களவையில விதி எண் முன்னூத்தி எழுபத்தி ஏழுக்கு கீழே தொகுதிகளை மக்கள் தொகை அடிப்படையில மறுவரையறை செய்யறத ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகம் உட்பட தென் மாநிலங்களுக்கு இது மிகப்பெரிய கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்லி நாங்க விதி எண் முன்னூத்தி எழுபத்தி ஏழுல பதிவு செஞ்சிருக்கேன். அதற்கு அரசாங்கம் வந்து பதில் கொடுக்கணும். தென் மாநிலங்களை வந்து இது கடுமையா பாதிக்கும் நாங்க கேட்டிருக்கோம். அதே போல இன்னைக்கு நாடாளுமன்றத்துல மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்காங்க. வழக்கம் போல நாங்கள் தொகுதி ம தொகுதி மறுவரையறை தொடர்பான ஒத்திவைப்பு தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இன்று நாங்க வந்து அதை எதிர்த்து கடுமையான போராட்டத்தையும் நாடாளுமன்ற வளாகத்துல நடத்தியிருக்கோம். இன்று தென் மாநிலங்கள் நம்ம சொன்னதை தாண்டி இன்னைக்கு பஞ்சாப் உள்ளிட்ட வேறு சில மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நம்ம போராட்டத்துல பங்கேற்றாங்க. ஏன்னா பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் ஒரு முன்னேறிய மாநிலமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலமாக இருக்கு. இப்ப மக்கள் தொகையை கட்டுப்படுத்தாத மாநிலங்களுக்கு வந்து அதிக தொகுதிகளும், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வெற்றிகரமாக வந்து தேசத்தின் வளர்ச்சியில் பங்களிப்பு செய்த தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள், பஞ்சாப் போன்ற மாநிலங்களுக்கு குறைவான எண்ணிக்கையில் சீட்டு ஒதுக்குவாங்க. அப்படி ஒதுக்குனா வந்து நம்ம நாடாளுமன்றத்துல வந்து தென் மாநிலங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தேவையில்லாமலே ஒரு அரசாங்கம் வந்து வட மாநிலங்களுடைய தொகுதிகளை மட்டுமே முன்னிறுத்தி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நமக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு நமக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கிற காலகட்டத்திலேயே இப்ப நம்ம ஒரு கடுமையான யுத்தத்தை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட நடத்த வேண்டியிருக்கு. ஒரு கல்விக்கு நிதி கொடுக்கறது கூட கண்டிஷன் அடிப்படையில தான் ஒரு சட்டவிரோதமாக நாங்க நிதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழல் இருக்கு இன்னைக்கே. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஓரளவுக்கு ச சமபலத்தோட இருக்கிற ஒரு சூழல்லையே இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நெருக்கடியை சந்திக்கும் அப்படின்னா, நாளைக்கு தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களோட இல்ல தென் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்களோ தேவையே இல்லாத ஒரு நாடாளுமன்றம் இயங்கும் அப்படின்னா நம்ம மக்களுக்கு உரிய திட்டங்களை நம்ம எப்படி பெற முடியும் நம்ம யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம மக்களுக்கு ஒரு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய துரோகம், அதற்கு எதிராக நாங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒண்ணு, இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு நீங்க நம்ம நம்ம மேல நீங்க மூணாவது மொழியை படிச்சுதான் ஆகணும்னு மறைமுகமாக ஒரு மொழியை திணிக்கின்ற ஒரு அரசாங்கம் எந்த கேள்வியுமே இல்லாம கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இருந்து இப்ப வரைக்கும் ஒன்பது லட்சத்து ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் இதை வந்து வராக்கடனா வெய்வா பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். அந் அது இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா இந்த இது வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு, பெரிய கார்பரேட் கம்பெனிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட தொகை இந்த ஒன்பது புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். இது இல்லாம வேறு சில என்பிஏவும் பண்ணியிருக்காங்க, அது வராக்கடன். அது மொத்த எல்லாம் சேர்த்துனா மொத்தம் பதினாறு லட்ச பதினாறு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய் வந்து நம்மளுடைய மக்களுடைய வரிப்பணத்தை கார்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரு நிறுவனங்களுக்கும் இந்த அரசாங்கம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்திற்கு ஒண்ணு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து கார்பரேட் டாக்ஸ் ரிலீஃபா இந்த அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த பத்து வருஷ காலத்துல கிட்டத்தட்ட நீங்க ஒரு இருபது இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசாங்கம் மக்களுடைய வரி பணத்தை அவங்களுடைய நண்பர்களுக்கு கார்பரேட்டுகளுக்கு அள்ளி இறைச்சிருக்காங்க. ஏன் அந்த பணம் தான் வந்து எலக்ட்ரல் பாண்டா வந்து இந்த அரசாங்கத்துக்கு திரும்பி வருது. அந்த எலக்ட்ரல் பாண்டு தான் வந்து பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தேர்தலில் வந்து பாஜக வந்து எம்பிக்களை விலக்கி வாங்கவும் எம்எல்ஏக்களை விலக்கி வாங்குறது. அதே மாதிரி நீங்க ஒரு மிகப்பெரிய தேர்தலில் வந்து ஒரு பணத்தை வந்து இறைக்கிறதுக்கான ஒரு காரணமா இருக்கு. ஸோ இதை வந்து நான் சொல்லலை, இந்த இந்த கேள்விக்கான ஒரு இது எவ்வளவு பேருக்கு வந்து இந்த அரசாங்கம் குறிப்பாக கார்பரேட்டுகளுக்கு வராக்கடனை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நாடாளுமன்றத்துல நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த பதில்ல தான் இந்த பதினாறு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய் வராக்கடனாக கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இவ்வளவு பெரிய வராக்கடனை யாரை கேட்டு என்ன கண்டிஷன் போட்டு இவங்க தள்ளுபடி பண்ணாங்க? இந்த மாதிரி பணத்தை அள்ளி இறைக்கிற கார்பரேட் நண்பர்களுக்கு அள்ளி இறைக்கிற ஒரு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு வரவேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை நிறுத்துவதற்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கேட்க வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்ல, இப்ப இவ்வளவு இத்தனை லட்சம் கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய், அப்புறம் அதுல ஒரு பத்து லட்சம் கோடி ரூபாய், ஏறக்குறைய இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை வரிப்பணத்தை கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம செலவு பண்ணிருக்கிற அரசாங்கம் தமிழ்நாட்டுல இயற்கை சீற்றங்கள் பேரிடர்கள் வர்றப்ப நமக்கு உரிமையுள்ள நிதியில ஒரு பைசா கூட வந்து இவங்க வந்து வெள்ள நிவாரண நிதியாகவோ இல்ல மழை நிவாரண நிதியாகவோ நம்ம கொடுக்கறது கிடையாது. தொடர்ச்சியாக நம்ம கொடுக்கிற ஒவ்வொரு நம்ம வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கையும் நீங்க வந்து நிதி அளவில் மட்டுமல்ல அரசியல் அளவிலையும் நிராகரிக்கப்பட்டு வருகிறது. அதை வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். மூன்றாவதா வந்து இன்னைக்கு ஆன்லைன் கேமிங் பத்தி நான் நாடாளுமன்றத்துல ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். ஆன்லைன் கேமிங்னால நிறைய மாணவர்களுடைய வாழ்க்கை அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல மட்டும் நாற்பத்தி எட்டு பேர் இது வரைக்கும் வந்து ஏறக்குறைய தற்கொலை பண்ணியிருக்காங்க. அதுல பதிமூணு வயசு, பதினாலு வயசு, பதினேழு வயசு மாணவர்களுடைய தற்கொலையும் அதுல அடக்கம். ரெண்டு நாளைக்கு முன்ன கூட மதுரையில பதினேழு வயசு உள்ள ஒரு மாணவர் ஆன்லைன் கேமிங்னாலதான் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அந்த அடிக்ஷனாலதான் அவங்க குடும்பம் சொல்றாங்க. நிலைமையோட ஒரு ரொம்ப தீவிரத்தை உணர்ந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஆன்லைன் கேமிங்கை தடை பண்ணி ஒரு சட்ட மசோதாவை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஆன்லைன் கேமிங் தடை செய்யப்பட்டதா இருந்தா கூட ஆன்லைன் கேமிங் தொடர்பான விளம்பரங்கள் வந்து தொடர்ந்து இன்டர்நெட்ல வருது. இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு எல்லை கிடையாது. ஒரு ஒரு எல்லை வரையறை வச்சுதான் இன்டர்நெட் இயங்க முடியும் சொல்ல முடியாது. நீங்க ஒரு ஒரு சுவிட்ச் அமுத்தினீங்க, ஒரு போனை ஆன் பண்ணீங்க, ஒரு கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி நெட்டை கனெக்ட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டு எல்லைகளை தாண்டி இன்டர்நெட் வந்து இங்க வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப இந்திய அரசாங்கம் இந்த ஆன்லைன் கேமை வந்து தடை பண்ணாத வரைக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த ஆன்லைன் கேமிங்கை தடை பண்ணியிருந்தா கூட தமிழ்நாட்டுக்கு வெளியில் தமிழ்நாட்டுக்கு வெளியிலிருந்து இந்திய அளவுல நீங்க ஏறக்குறைய எல்லா ஆன்லைன் விளம்பரங்களும் ஆன்லைன் கேமிங் விளம்பரங்களும் அதுல வருது. ரொம்ப மோசமான சில ஆன்லைன் கேமிங் விளம்பரங்கள் வந்து அவங்களுக்கு பணம் கட்டி அவங்க விளையாடுறாங்க அப்படின்னா அந்த பணம் அவங்களுக்கு விளையாடுறதுக்கு மேல பணம் இல்லைன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. கடன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ஏற்கனவே இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அந்த டீட்டெயில்ஸை எடுத்து அவங்களை பணத்தை திருப்பி கட்ட சொல்லி கடுமையா வந்து அதிக தொகை கட்டணம்னு மிரட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு தற்கொலைகள் நடக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. இது ஒரு எந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் ஆபத்தானதோ அந்த அளவுக்கு ஆன்லைன் கேமிங் அடிக்ஷனும் ஆபத்தானது. அதே மாதிரி ஆன்லைன் கேமிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்கில் செட்டான ஆன்லைன் கேமிங், செஸ், கேரம் இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் கேமிங் இருக்கு. அதே மாதிரி பப்ஜி மாதிரி சும்மா விளையாண்டுக்கிட்டே இருக்கிற ஆன்லைன் கேமிங் இருக்கு. நான் இன்னைக்கு கேட்குற ஸ்பெசிஃபிக்கான கேள்வியில எப்படி வந்து இதை நீங்க டிஃப் கிளாசிஃபை பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறீங்க, எப்படி கேமா ஸ்கில் கேமா சான்ஸ்ன்னு சொல்லி பண்ணுவீங்கன்னு நான் மினிஸ்டர்கிட்ட கேட்டேன். ஆனால் மினிஸ்டருக்கு அதுல இருந்து முறையான பதில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நான் இவ்வளவு தமிழ்நாட்டில் இத்தனை தற்கொலைகள் நடந்திருக்குது ஆன்லைன் கேமிங் சம்மந்தமா நம்ம சொல்றோம், ஆனா இந்திய அளவுல எந்த விதமான டேட்டாவும் இல்லை அப்படின்னு அமைச்சரகம் சொல்றது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது. இது வெறும் நம்பர் கிடையாது, இது வந்து நம்மளுடைய மக்களுடைய உயிர், குறிப்பா இளைஞர்கள் மாணவர்களுடைய எதிர்காலம். இது சம்பந்தமா வந்து ஒன்றிய அரசாங்கம் டேட்டா இல்லைன்னு சொல்றதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் வந்து நீங்க ஒரு கமிட்டி போட்டு இந்த மாதிரி மாநில அரசாங்கத்திலிருந்து எல்லா புள்ளி விவரங்களையும் தற்கொலை சம்பந்தமான வாங்கி ஆன்லைனோட கேமிங்கோட இம்பாக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்க தடை பண்ணணும். அதை தடை பண்ண அதை வந்து தடை பண்ண இந்த இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்ய வரைக்கும் நீங்க ஏன் இப்பவே அந்த ஆன்லைன் கேமிங்கை தடை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கேள்வி எழுப்பியிருந்தேன். அந்த கேள்விக்கு வந்து முறையான ஒரு பதில் கிடையாது. ஆன்லைன் கேமிங் வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான எல்லைகளை நோக்கி போய்கிட்டு இருக்குதுங்கிறதுல நம்ம கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாருக்குமே ஒரு உடன்பாடு இருக்கு. அதனால ஆன்லைன் கேமிங் தொடர்பான ஒரு ஒரு பெட்டிஷனையும் நான் ஒன்றிய அமைச்சகத்துக்கு சர்க்குலேட் பண்ணலான் இருக்கேன். அதனால ஒரு பெட்டிஷனையும் நாங்கள் இந்த வாரத்தில் ஃப்ளோட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஆன்லைன் கேமிங் தொடர்பான மக்களுடைய கருத்துக்களை கேட்டு என்னோட சோசியல் மீடியாலையும் நாங்கள் தகவல்களை போட்டிருக்கோம். ஆனால் ஆன்லைன் கேமிங்கை ஒன்றிய அரசாங்கம் தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து மக்கள் கொடுக்கணும். மாநில அரசாங்கங்கள் தடை செய்யறதுனால மட்டுமே வந்து ஆன்லைன் கேமிங்கை வந்து நம்ம ஒழிச்சிட முடியாது. ஒன்றிய அரசாங்கம் முழு முயற்சி எடுத்து தடை செய்யணுங்கிற அழுத்தத்தை மக்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த பல லட்சம் கோடி ரூபாய் வாரா கடனை வந்து கார்பரேட் நிறுவனங்கள், அது வந்து முக்கியமாக பாஜகவுக்கு இந்த தேர்தல் நிதியாக கொடுக்கப்பட்ட நிறுவனங்கள் ஏதாவது முக்கியமான நிறுவனங்கள் இருக்கா?
இல்ல, ஆக்சுவலி இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்கிறப்ப எந்த பெரிய நிறுவனங்களுக்கு இந்த மாதிரியான வராக்கடன்களை நீங்க தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்றப்ப அந்த மாதிரி நிறுவனங்கள் பெயரை வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. எந்த சட்டத்துல
இல்ல, சுப்ரீம் கோர்ட்டே வந்து அந்த நிறுவனங்களுடைய பெயரை வெளியிடணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லி அந்த நிறுவனங்களுடைய பெயரை வெளியிடப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் எப்படி கொடுத்துருக்காங்க?
இல்ல, நீங்க வந்து நீங்க ஸ்பெசிபிக்கா கொஸ்டின்ல நீங்க இந்த நீங்க சொல்றது வந்து எலக்ட்ரல் பாண்டு கொடுத்த நிறுவனங்களை தான் வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாம் சேர்ந்து தானே.
நம்ம ரெண்டு ஒண்ணுதான் இருந்தா கூட பட் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்ல. ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இது ஒண்ணும் ராணுவ ரகசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்க இவங்களுக்கெல்லாம் நாங்க வரா கடன்களை வந்து நீங்க நாங்க வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றதுனால இந்திய தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து எதிரி நாட்டிலிருந்து வந்துட வந்துட போறது இல்லை. இது வந்து இந்த ஆபத்து ஆக்சுவலி இந்தியாவில பாஜக அரசாங்கத்தினாலதான் நமக்கு வருது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைனான்சியல் அட்டாக் அந்த நேஷன் இது. ஒரு இந்திய மக்களுடைய சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு குறு நடுத்தர தொழில்களை நடத்துபவர்கள், இவர்களுடைய உழைப்பை எல்லாம் உறிஞ்சி ஒரு பத்தே பேருக்கு இந்த அரசாங்கம் காணிக்கையாக்கியிருக்கு. இது எவ்வளவு மோசமான கார்பரேட் அரசாங்கம்ங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இதுவும் ஒரு இதுவும் ஒரு முறைகேடு இல்ல ஊழல் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இது ஊழல் தான், வேற என்ன இது?
பல மாநில பல மாநில பாஜக ஆளாத பல மாநிலங்கள்ல வந்து ஊழல் நடக்குது, முறைகேடு நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு பாஜக மத்திய அரசு குற்றம் சாட்டி வருது. ஆனா இதை வைத்து பார்க்கும்போது ஓப்பனாவே ஒரு ஒரு முறைகேடு ஊழல் நடந்திருக்கு அப்படின்றதான வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இல்ல, இது ஒரு மிகப்பெரிய ஊழல் தான், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற மக்கள் கடுமையான உழைப்பை ஒரு பத்தே பத்து நிறுவனங்களுக்கு ஒரு அரசாங்கம் எடுத்து கொடுக்கறதுக்கு எந்த சட்டத்துல இதை அலோவ் பண்ணுது? அது அதுக்கப்புறம் இன்னொரு ஃபன்னியா அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து பத்து லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணிட்டதுனாலேயே அதை விட்டுட்டோம்னு அர்த்தம் கிடையாது, நாங்க அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போவோம், கேஸுக்கு போவோம்னா நீங்க ஏற்கனவே அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுறீங்க. அப்புறம் யாரை முட்டாளா, அப்புறம் நீங்க தள்ளுபடி பண்ணு, நீங்க சட்டப்படி தள்ளுபடி பண்ணிட்டோம் கிளைம் பண்ற ஒரு அமௌண்ட்டை யார் உங்களுக்கு கட்ட போறா?
தள்ளுபடி.
அப்ப யாருக்கு இந்த மாதிரி பதிலை கொடுத்து நீங்க யாரை முட்டாளாக்க நினைக்கிறீங்க நம்ம கேட்க வேண்டியிருக்குதுல்ல. இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் ஊழல் நிறைந்த ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்து அனைத்து ஊழல் பணங்களும் வந்து கார்பரேட் மூலமாக அரசாங்கத்துக்கு இந்த இந்த மாதிரி பல லட்சம் கோடி ரூபாய் வந்து வராக்கடனாகவும் டாக்ஸ் ரிலீஃபாகவும் கார்பரேட்டுகளுக்கு போய் அந்த பணம் தான் எலக்ட்ரல் பாண்டா கார்பரேட்டுகள்ட்ட இருந்து திருப்பி பாஜகவுக்கு வருது. இது வந்து ஒரு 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 மிக நவீனமான ஒரு பொருளாதார ஊழல் நான் நினைக்கிறேன். இது மிக நிச்சயமா நம்ம தட்டி கேட்கணும்.